மியான்மரிலும் தாய்லாந்திலும் பாங்காக்கிலும் நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கு. அதாவது சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் மியான்மரில் அடுத்து சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கு. ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ரெண்டாக பதிவாகியுள்ளது. இதில் வந்து இருபது பேருக்கு மேலே உயிரிழந்திருக்காங்க. வட மாநிலங்களான மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கம் போலவே உத்தரகாண்டில் உணரப்பட்டிருக்கு. அடுத்தடுத்து கட்டிடங்கள் குலுங்கியதால் அலறி அடித்து கொண்டு அனைத்து மக்களும் ஓட்டம் கண்டனர். காலை பதினொன்று ஐம்பது மணி அளவில் ரிக்டர் அளவுகோலில் ஏழு புள்ளி ரெண்டு என்ற அளவில் மியான்மரில் உணரப்பட்டிருக்கு. பன்னிரண்டு நிமிட இடைவெளியில் மீண்டும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கு. இந்தியாவில் உத்தரகாண்டிலும் அடுத்து உணரப்பட்டிருக்கு. முதல் நிலநடுக்கம் ஏழு ரிக்டராக இருந்த அடுத்த பன்னெண்டு நிமிஷத்தில் ஏழு புள்ளி ரெண்டு அளவு ரிக்டர் அளவுகோலாக மாறியது. மியான்மரில் பார்த்திங்கன்னா பதினொன்று ஐம்பது மணி அளவில், அதாவது நிமிஷத்தில் இன்று நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இங்கே வீடியோவில் பல அடுக்குமாடிகளை கொண்ட கட்டிடம் இடிந்து விழுவதை பாருங்கள். அப்படியே சீட்டுக்கட்டு சரிவது போல சரிகிறத பார்க்க முடிகிறது. அந்த இடிபாடுகளில் சிக்கி பலர் உயிரிழந்திருக்கக்கூடும் என்ற தகவலும் சொல்லப்படுகிறது. தொடர்ந்து தாய்லாந்து நாட்டிலும் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கு. தாய்லாந்து, மியான்மர் மட்டுமல்ல, இந்தியாவில் அண்டை நாடுகளான மணிப்பூர், மிசோரம் நில போன்ற நாடுகளில் நில அதிர்வு உணரப்பட்டதாக சொல்லப்படுது. அதுபோல் மக்கள் பீதி அடைஞ்சிருக்காங்க. மியான்மர் நாட்டில் அடுத்தடுத்து இரண்டு நிலநடுக்கங்கள் பல கட்டிடங்கள் சீட்டுக்கட்டு சரிவது போல் சரிந்து விழுந்ததில் இடிபாடுகளில் சிக்கி பலர் உயிரிழந்திருக்கலாம். ஏழு ரிக்டர் ஏன் ஏழு புள்ளி ரெண்டு ரிக்டர் நிலநடுக்கம் உணரப்பட்டது. இந்தியாவின் வடகிழக்கு மாநிலங்களிலும் இதன் பாதிப்புகள் உணரத் தொடங்கி இருக்கிறார்கள். இதனால் வடகிழக்கு மாநிலங்களில் முன்னெச்சரிக்கை அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. மூன்று நாடுகளை இந்த அச் பயமுறுத்தியது இந்த நிலநடுக்கம். பதினொன்று ஐம்பது மணி அளவில் மியான்மர் நாட்டில் மத்திய பகுதியில் மையமாக கொண்டு இந்த நிலநடுக்கம் மையம் கொண்டிருக்கிறது. இதனால் மியான்மர் நாடு, தாய்லாந்து நாடு மற்றும் வடகிழக்கு மாகாணங்களையும் உத்தரகாண்ட், மிசோரம், மணிப்பூர் ஆகிய மாநிலங்களான நிலநடுக்கமும் உணரப்பட்டிருக்கு. மியான்மர் நாட்டில் தாய்லாந்து நாடு, இந்தியாவின் வடகிழக்கு மாகாணங்களான மிசோரம், மணிப்பூர், உத்தரகாண்டிலும் உணரப்பட்டிருக்கு. மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கம் ஏழு புள்ளி ஏழாக பதிவாகிறது. மியான்மரில் ஏற்பட்ட நிலநடுக்கம் பக்கத்து நாடான தாய்லாந்திலும் உணரப்பட்டது. தாய்லாந்தின் தலைநகர் பாங்காக்கிலும் நிலநடுக்கம் ஏற்பட்டது. அங்கு கட்டுமான வேலை நடந்து கொண்டிருந்த காரணத்தினால் அங்கு வந்து கட்டடம் சரிந்து விழுந்ததில் நூற்றுக்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் உள்ளே சிக்கி கொண்டனர். கட்டிடம் இடிவதை வீடியோ எடுத்த நபர் புழுதி புகை விரட்ட விரட்ட பயந்து அலறி அடித்து கொண்டு தப்பி ஓடினார். சடலங்களை மீட்கும் பணியில் சில தொழிலாளர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றனர். தன்னுடன் பணியாற்றிய உறவினர்கள் இடிபாடுகள் சிக்கியதை நினைச்சு தொழிலாளி கண்ணீர் விட்டு அழுதார். கட்டிடம் குவியலுக்கும் புழுதி படிந்த முகத்தோடு எட்டி பார்த்த தொழிலாளியை காப்பாற்றுமாறு உதவி கேட்டார். பச்சிளம் குழந்தைகளை கையில் அணைத்து பிடித்தபடியே இருவர் தப்பி சென்ற போது கட்டிடம் இடிந்தது கண்டு கதறி அழுதனர். தாய்லாந்தில் பல கட்டிடங்களும் நிலநடுக்கத்திற்கு தாக்கு பிடிக்கும் வகையிலான கட்டுமானத்திலேயே அமைக்கப்படும்.
கட்டிடங்களுக்கு அடியில் கிராஸ் பேசிங் அது அமைக்கப்படும். ஆனால் கட்டுமான பணி நடைபெறும் கட்டிடம் என்பதால் இந்த கட்டிடம் சரிந்து விழுந்தது. மொட்டை மாடியிலும் நீச்சல் குளங்களிலும் தண்ணீர் அருவி போல ஊற்றியது. மாடி நீச்சல் குளத்தில் நிலநடுக்கத்தால் நீர் வெளியேறும் போது தாய்லாந்தில் தாய் மடியில் அமர்ந்திருந்த குழந்தை கூச்சலிட்டு அழுதது. சுவற்றில் மாட்டியிருந்த படங்கள் ஆட்டம் காணத் தொடங்கின. நீச்சல் குளத்தில் குளத்தில் குளித்தவர்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் புலம்பி தவித்தனர். குழந்தையை தொட்டிலில் போட்டு ஆட்டுவது போல படங்கள் மனிதர்களும் ஆடத் தொடங்கின. மதிய உணவு நேரத்தில் நிலநடுக்கம் என்பதால் மக்கள் அலறி அடித்து ஓடினர். பாங்காக்கிலும் அலுவலகத்தில் உட்கார்ந்தபோது நிலநடுக்கத்தை உணரவில்லை. டேபிள், சேர், கம்ப்யூட்டர் என எல்லாம் அசைந்தன. பின் சுவரிலும் கண்ணாடியிலும் விரிசல் விழுந்து சத்தம் கேட்டது. மேற்கூரையும் சிறிது பெயர்ந்து விழுந்துதான். நான் உஷாராகி ஓடத் தொடங்கினேன். மீட்டிங்கில் இருந்தபோது நிலநடுக்கம் தொடங்கியது. தலை சுற்ற ஆரம்பித்தது. அதன் பின் தவழ்ந்து போய் டேபிளுக்கு அடியில் பதுங்கினேன் என்று ஒருவர் கூறுகிறார். மீட்பு படையினர் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ரயில் மற்றும் விமான நிலையங்களில் இருந்த மக்களுக்கு நிலநடுக்கத்தால் காயமடைந்தவர்களுக்காகவும் சிகிச்சை அளிக்க இராணுவமும் மருத்துவ உதவியும் செய்யப்பட்டு வருகிறது. உணவுப் பொருட்களும் கொடுக்கப்படுகிறது. இவையெல்லாம் தாண்டி பள்ளிகள், விமான நிலையங்களில் ரயில் குலுங்குவதையும் விமானங்கள் அசைவதையும் கண்டு மக்கள் அச்சத்தில் உறைந்தனர். ஆயிரத்தி எழுநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் பலியாயிருக்காங்க.